அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 8வது அத்தியாயமான அல் அன்ஃபால் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் முஃமின்களினுடைய தன்மைகள் என்ன என்பதை ஒவ்வொன்றாக விளக்கி கொண்டே வரக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தினுடைய இறுதியில் அல்லாஹ் குறிப்பிடுவான், முஃமின்களினுடைய அடிப்படை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் எல்லா நிலையிலும் எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் எப்போதும் இறைவனை சார்ந்தே அவர்கள் இருப்பார்கள். இவ்வாறுதான் ஒரு முஃமினினுடைய பண்பு அமைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறான். இந்த சார்ந்திருத்தல் அப்படிங்கிறது இருக்குல்ல, மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் சரி, மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் வாழ முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழலை எடுத்துக்கொண்டால் கூட, நான் யாரையுமே சாராமல் வாழ்ந்துருவேன்னு ஒரு மனிதனால் வாழவே முடியாது. ஒரு குழந்தையாக இருக்கிறது என்றால் அந்த குழந்தை தம்முடைய பெற்றோர்களை சார்ந்து வாழ வேண்டும். அதே ஒரு முதியவராக இருக்கிறார் என்றால் அவர்கள் தங்களினுடைய பிள்ளைகளை சார்ந்து வாழ வேண்டும். இளம் பருவத்தில் இருப்பவர்களும் ஒருவரை ஒருவர் சார்ந்துத்தான் வாழ முடியும். உலகத்தினுடைய யதார்த்தமே அப்படித்தான். யாரையுமே சாராம வாழ்ந்துருவோம்னா வாழவே முடியாது. இங்கிருந்து நம்ம வெளியூருக்கு போறோம், பஸ்ஸுல ஏறுறோம்னா பஸ்ஸுடைய அந்த ஓட்டுநரை அவரை நம்பிதான் ஏறி உட்கார முடியும். எந்த விதமான ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை தான், நல்ல முறையில கூட்டு போய் இறக்கி விட்டுருவாரு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போறோம், நம்மளாக போக முடியுமா? ஒரு பிளைட்ல ஏறி போறோம்னா அங்க ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. மக்களை சார்ந்திருத்தல் அப்படிங்கிறது பொதுவாகவே மக்களினுடைய மனதில் இயல்பாக இருக்கக்கூடியது. மக்களினுடைய இயல்பே ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்தலாக இருக்கிறது. அப்ப மனிதர்களை நாம் சார்ந்திருக்கும் பொழுது எல்லாவற்றுக்கும் முதன்மையாக அல்லாஹ்வை நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நம்மளுடைய பண்பை பற்றி சொல்லி காட்டுகிறான். மக்களை மக்கள் சார்ந்திருப்பது இருக்கட்டும், மக்களையே சார்ந்துகிட்டு அல்லாஹ்வை சாராமல் இருந்து விடக்கூடாது. இறைவனை சார்ந்திருத்தல் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை ரீதியிலான ஒரு விஷயம். இறைவனை சார்ந்திருக்க வேண்டும் நல்லா சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனிலும் சரி, ஹதீஸ்களிலும் சரி, எவ்வளவோ ஏராளமான அற்புதங்கள் நடந்திருப்பதாக அல்லாஹ் கூறியிருக்கிறான். அந்த எந்த விதமான ஒரு அற்புதத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த அற்புதத்திற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் இறைவனை சார்ந்திருத்தலாகத்தான் இருக்கும். திருமறை குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சில அற்புதங்களை எடுத்து பார்த்தால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எந்த அளவிற்கு கடலையே பிளந்தார்கள் என்பதை நம்ம எல்லாருமே இப்போ வரைக்கும் அற்புதமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதம், யாருமே காண முடியாத ஒரு காட்சி. கடலையே இரண்டாக பிளந்து கடலுக்கு நடுவுல பாதை அமைத்து இரண்டு புறமும் பார்த்தால் ஒவ்வொரு அலைகளும் மலைகளை போன்று நின்று கொண்டிருந்தது. நடுவுல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய சமுதாயம் காப்பாற்றப்பட்டு ஃபிரௌன் அழிக்கப்பட்டான்.
இதற்கான அடிப்படையான நோக்கம் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய படையிலிருந்து விரண்டு ஓடி விடுகிறார்கள், எப்படியாவது தப்பிச்சிடலாம். இறுதி நிலைமை சிக்கிக் கொள்கிறார்கள். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, முன்னேறி போக முடியாத தடையாக கடல் இருக்குது. சரி, வந்த வழியில போகலாம்னா ஃபிரௌனினுடைய கூட்டம் நெருங்கி கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு இக்கட்டான சூழ்நிலைனா ஒட்டுமொத்த பனி இஸ்ரவேலர்களும் கூறுகிறார்கள், மூசா நபியை தூதராக ஏற்றுக்கொண்ட அதே மக்கள் கூறுகிறார்கள், மூசாவே இந்நாள முதுரக்குன், நாம் சுற்றி வளைக்கப்பட்டுட்டோம், நம்ம கண்டிப்பா பிடிபட்டுருவோம், தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தப்பிப்பதற்கான வாய்ப்புன்னு எடுத்து பார்த்தோம்னா 0%, நம்மளால தப்பிக்கவே முடியாது. முன்னேறி போனோம்னா கடல்ல மூழ்கி இறந்துருவோம். இங்கே நின்னோம்னா ஃபிரௌனுடைய கூட்டம் வந்து நம்மளை சூறையாடிடுவாங்க, நம்ம கொலை செய்து விடுவார்கள், தப்பிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டிய மூசா என்று கேட்கக்கூடிய ஒரு சூழல். அந்த நேரத்திலும் கூட தன்னோடு இருப்பவர்கள் எல்லாம் அவர்களினுடைய மன நம்பிக்கை இழக்கக்கூடிய அதே சூழலில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைன்னு பாருங்க. இருக்கக்கூடிய யதார்த்தத்தை வச்சு பார்த்தோம்னா தப்பிக்கவே முடியாது, அவர்கள் சொல்லக்கூடிய நிலைமையில தான் நம்முடைய நிலைமை இருக்கு. இருந்தாலும் அல்லாஹ் யதார்த்தத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். மூசா அவர்கள் கூறுகிறார்கள், கல்லா, நான் ஏத்துக்கவே மாட்டேன், அப்படி கிடையாது. இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னுடைய அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், நிச்சயம் அவன் எனக்கு வழிகாட்டுவான். எங்கெங்கேயோ சுத்தி திரிஞ்சிருக்கிறேன், எவ்வளவோ இக்கட்டான சூழலில் இருந்திருக்கிறோம், இறைவனினுடைய கட்டளைக்கிணங்க இங்க வந்திருக்கிறோம், அல்லாஹ் நிச்சயம் வழிகாட்டுவான். மூசா நபிக்கு தெரியாது என்ன நடக்கும், கடல் பழக்குமா, பூமியில ஒரு குகை உண்டாகுமா, எதுவுமே தெரியாது. அல்லாஹ் என்னை எப்படியாவது காப்பாத்திடுவான். எப்படி அல்லாஹ் காப்பாத்துவான்? இறைவன் புறத்திலிருந்து கட்டளை வருகிறது, மூசாவே இல்ரிப்பி அசாக்கல் பஹர், கையில வச்சிருக்கிற கைத்தடி எடுத்து கடல்ல அடிங்க. யதார்த்தத்தை யோசிச்சு பாருங்க, கையில வச்சிருக்கிற கைத்தடியை எடுத்து கடல்ல அடிச்சா கடல் என்ன ஆகும்? அந்த கைத்தடியை வச்சு ஒரு சின்ன குழந்தை அடிச்சோம்னா அந்த சின்ன குழந்தைக்கு ஒரு வலி ஏற்படும். கடல்ல அடிச்சா என்ன ஆக போகிறது என்கின்ற யதார்த்தத்தை வந்து யோசிக்கிறது. அல்லாஹ் கட்டளையிட்டுட்டானா சொன்னபடி செய்வோம், அல்லாஹ் நிச்சயம் காப்பாத்துவான். கடல்ல அடிக்கிற அந்த நொடி வரைக்கும் எப்படி அல்லாஹ் காப்பாத்த போறான்னு மூசா நபிக்கு தெரியாது. கடல் இரண்டாக பிளக்க போதும் தெரியாது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கட்டளை வந்துருச்சு, இறைவன் நிச்சயம் நம்மை காப்பாற்றுவான். அப்படிப்பட்ட ஒரு உளமார்ந்த ஒரு சார்ந்திருத்தல், இறைவனின் மீது வைத்த நம்பிக்கை. எடுத்து கடலை அடிக்கிறார்கள், கடல் இரண்டாக பிளந்தது. கடல் இரண்டாக பிளக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதம் கிடைத்ததினுடைய காரணம் இறைவனை சார்ந்து இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தள்ளிவிட்டார்கள். அந்த நேரத்தில் நெருப்பே குளிராக மாறியது. காரணம், தள்ளிவிடக்கூடிய அந்த நேரத்தில் கூட இறைவனை சார்ந்திருந்தார்கள். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், இறைவன் எனக்கு போதுமானவன், அவனே மிகப்பெரிய ஒரு பொறுப்பாளி. இப்படி எந்த விதமான ஒரு அற்புதத்தை எடுத்து பார்த்தாலும் இறைவனை சார்ந்திருந்தால் இறைவன் நிச்சயம் ஒருபோதும் நம்மை கைவிட்டு விட மாட்டான். ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நிச்சயம் எல்லா விதமான சூழ்நிலைகளிலும், அது இன்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, துன்பமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லா நிலைமையிலும் இறைவனையே சார்ந்து இறைவனுக்காகவே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாக்கியத்தை ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.